நவிகாஶ்ரீ, இரண்டாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேதுபுரம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், அன்புக்கு உரியோர்கள் அனைவர் அனைவரையும் வணங்குகிறேன். நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதை பேரு நட்பே உயர்வு. ஒரு அடர்ந்த காட்டில் முயலும் மானும் நெடுநாள் நண்பர்களாக வாழ்ந்து வந்தன. இரண்டு விலங்குகளும் அன்பாய் பழகி வந்தன. மான் பார்ப்பதற்கு கொழு கொழுவென்று இருந்ததால் எப்படியாவது வேட்டையாடிவிட வேண்டும் என்ற எண்ணம் அங்குள்ள நரிக்கு தோன்றினது. ஒரு நாள் நரி பசியோடு இரை தேடிக் கொண்டு வந்தபோது மான் தனியாக இருப்பதை பார்த்தது. மானின் அருகில் நரி வந்தபோது மான் பயந்து ஓட பார்த்தது. நண்பா நில், உன் நண்பன் முயலுக்கு ஆபத்து என்று கூறியது நரி. என்னது, என் நண்பன் முயலுக்கு ஆபத்த? என்னை உடனே முளை முயலிடம் அழைத்துச் செல் என்று கூறி வேக வேகமாக நடந்து சென்றன. நண்பா நில், நண்பா நில். மான் முயலை பார்த்து விட்டது. நரியின் திட்டம் புரிந்துவிட்டது. இருவரும் இருவேறு திசைகளில் ஓடினர். நரிக்கு மானை பிடிப்பதா முயலை பிடிப்பதா என்ற குழப்பம் வந்துவிட்டது. இருவரையும் கோட்டை விட்டது. நண்பர்கள் ஓடி தப்பித்தனர். நட்பே உயர்வு. நன்றி.